சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். முன்பு நாம் இருவர் நமக்கிருவர் நாடகம், இப்பொழுது எங்கள் கல்வி எங்கள் உரிமை நாடகம். தமிழக மக்கள் பல மொழிகளை கற்க, மும்மொழி கொள்கை கல்வியை கற்க விரும்புகிறார்கள். ஆகையால் மும்மொழி கல்விக் கொள்கை உள்ள தனியார் பள்ளிகளில் அதிகமாக சேர்ந்து படிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வாரிசுகளின் மன்னர் கட்சிகள் அரசியலுக்காக மும்மொழி கொள்கை கல்வியை எதிர்த்து தமிழ் மொழியை காப்பதாக நாடகமாடுகின்றன. தமிழ்நாட்டில் வாரிசுகளின் மன்னர் கட்சிகளின் வாரிசுகள் எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்று மும்மொழி கொள்கை கல்வியை கற்கிறார்கள். மேலும் வெளிநாட்டில் சென்று பல மொழிகளில் கற்கிறார்கள், படிக்கிறார்கள். மேலும் அவர்களில் சிலருக்கு தமிழில் படிக்கவே தெரியாது. மக்கள் கல்வி மக்கள் உரிமை தமிழ் மக்களுக்கு கேள்விக்குறியாக உள்ளன. சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர். தமிழக மக்கள் அனைவரும் மும்மொழியில் கற்க ஆதரிப்பீர் பிஜேபி கூட்டணியை, அமைப்பீர் பிஜேபி கூட்டணியை தமிழ்நாட்டில். நன்றி, வணக்கம்.